மச்சான், உங்ககிட்ட ஒன்று பார்த்தேன். ரீசெண்ட் டேஸ்ல நீயும் தினேஷும் ரொம்ப க்ளோஸா இருக்கிறீங்க.
ஆ.
அவன்கிட்ட பார்க்கறதெல்லாம் விட்டுரு மச்சான்.
ஏன் மச்சான்?
ஏன்னா அவனை பத்தி உனக்கு தெரியாத விஷயம்லாம் என்கிட்ட எனக்கு தெரியும். என்கிட்ட சொல்லியிருக்கான் அவன்.
ஆ.
உன்னை பத்தி என்கிட்ட பின்னாடி பேசியிருக்கான், உன் ஆளை பத்தி பேசியிருக்கான். ஏன் அவங்க அப்பா ஒயின் ஷாப்ல போன கதை அதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கான்.
அப்படிலாம் வந்து அப்படிலாமா சொல்றான் அவன்கிட்ட அவன்?
ஆமா மச்சான், என்னதான் இருந்தாலும் அவங்ககிட்ட டிஸ்டன்ஸோட நீ பழகிக்கோ.
ஆ.
நீ என்னோட க்ளோஸா இருக்கிறதுனால நான் அவங்ககிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? பார்த்து பழகிக்கோ. உங்ககிட்ட அவ்வளவுதான் சொல்ல முடியும் என்னால.
என்ன மச்சான் நம்பி சொன்னா இப்படி பண்றான் அவன்? எல்லாத்தையும் உன்கிட்ட வந்து சொல்லுங்கிறான்.
ஆறு போக போக உனக்கே புரியும்.
A few moments later.
மச்சான், அவன் வந்துட்டான் பாரு. அவன்கிட்ட லிமிட்டா வேறு பார்த்துக்கோ. அவ்வளவுதான் என்னோட அட்வைஸ்.
சரி மச்சான்.
ஏ மச்சான், வாங்கடா சரக்கு போலாம். எனக்கு பிறந்த நாள்டா இன்னைக்கு.
ஏய் மச்சான், நல்லா அடியில எனக்கு வேணாம் மச்சான்.
என்ன மச்சான், நீ வரலையா? சரி விடு மச்சான், நம்மளே போய் சராயிப்போம் போ.
வாடா வாடா போலாம்.
அடங்க தேய்ச்ச குடி.
யார நம்புறதுனே தெரியல தாசனா. சனி எப்படி பண்ணிட்டான்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆன்ல வச்சுக்கோங்க. Okay, bye, see you. Oh.